வணக்கம் வெற்றியாளர்களே. இது நம்மளோட BMW. ஒரு கிராமத்தில் குடிசை வீட்டில் பிறந்து ஒரு 5-6 காலம் நம்மளோட திரு வெல்னஸில் சேர்ந்து பயணித்த நபர் நம்ம கூட பெருமையாக இருக்குது. அவரோட BMW புது வெஹிக்கிள், இது நம்மளோட EV electric car. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான விஷயத்தை பகிர்ந்துக்க போகிறேன். தைராய்டுங்கிற ஒரு பெரிய சவாலான சேலஞ்சான ஒரு பிரச்சனை. வாழ்நாள் முழுக்க அலோபதியில் மாத்திரை மருந்து சாப்பிட்ருப்பாங்க. அந்த பிரச்சனை டோட்டலாக க்யூர் பண்ணக்கூடிய ஆயுர்வேதிக்கில் உள்ள பொருள் நம்மளோட தை ஹெல்த் ப்ராடக்ட். அதை யூஸ் பண்ணி இன்றைக்கி க்யூரான ஒரு அனுபவத்தை நம்ம பார்க்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் விஜயலக்ஷ்மி. கடந்த 11 வருஷமாக எனக்கு தைராய்டு இருந்துச்சு. அதனால நான் தைராக்சின் சோடியம் டேப்லெட் 100 mg இனிஷியலாக எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கடந்த 3 வருஷமாக 75 mg எடுத்துகிட்டு இருந்தேன் ஆன் டாக்டர்ஸ் அட்வைஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி இருந்தும் எனக்கு எந்த மேஜர் டிஃப்ரென்ஸ் எதுவுமே தெரியல. லாஸ்ட் 3 மந்த்ஸாக எலிமெண்ட்ஸோட தை ஹெல்த் எடுக்க ஆரம்பிச்சேன்னா, இது எடுத்ததுக்கப்புறம் என்னோடய ரிப்போர்ட் நீங்களே இங்கே பாருங்கள். ஆப்சலூட்லி இது நார்மல் ஆயிடுச்சு. இப்போவும் நான் அந்த இது தை ஹெல்த் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். Thanks to Elements Thai Health.
இந்த மாதிரி நிறைய மக்களுக்கு இது பயனடையணும்னா நீங்கள் ஒரு ஷேர் செஞ்சு கொடுங்க. நம்மளோட சோசியல் மீடியா மூலமாகவும் உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களும் பயனடைவாங்க. அந்த பாக்கியம் உங்களை வந்து சேரும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் எல்லா பிரச்சனைக்கும், குழந்தை இல்லாத, கிட்னி ஸ்டோன், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கான லிங்க் இருக்குது. போன 2 நாளைக்கு முன்னாடி கூட வேலூர் இருந்து குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் பார்த்து நம்மளோட ப்ராடக்ட் எடுத்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டாங்க. அவங்களோட ரிசல்ட் வீடியோவும் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை ஷேர் பண்ணுறதுனால நிறைய குடும்பங்கள் பயனடைவாங்க. ஸோ ஒரு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட நோக்கம் எல்லோருக்கும் ஆரோக்கிய, பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். நன்றி. Thank you.